இராணுவ வசமுள்ள காணிகள் கட்டங்கட்டமாக விடுவிக்கப்படும், பாதுகாப்பு பிரதி அமைச்சர் அருண ஜெயசேகர உறுதி என்பதாக செய்தி தலைப்பிடப்படுகிறது. வடக்கு மற்றும் கிழக்கு மாகாணங்களில் இராணுவ வசமுள்ள காணிகள் முறையான மீளாய்வுகளோடு கட்டம் கட்டமாக விடுவிக்கப்படும். அத்தியாவசியமான இராணுவ முகாம்களை தவிர்த்து ஏனையவற்றை நீக்குவதற்கு விசேட நடவடிக்கை எடுக்கப்படும் என்று பாதுகாப்பு பிரதி அமைச்சர் அருண ஜெயசேகர தெரிவித்திருக்கின்றார். அவர் மேலும் கூறுகின்ற போதும், மக்களின் ஆதரவோடுதான் நாடு என்ற ரீதியில் முன்னேற்றம் அடைய முடியும். வடக்கு மற்றும் கிழக்கு மாகாண மக்களும் பெருந்தோட்ட மக்களும் அரசாங்கத்துக்கு விசேட ஆணைகளை வழங்கியிருக்கிறார்கள் என்பதாகவும் அவர் சுட்டிக்காட்டி பேசியிருக்கின்றார். எனவே ஆகவே அனைத்து இன மக்களையும் ஒன்றிணைத்தே செயற்படுகின்றோம். பொருளாதார பாதிப்புக்கு மத்தியில் அனைத்து சிறப்புரிமைகளையும் நீக்கிக் கொண்டு இந்த வரவு செலவு திட்டத்தை சமர்ப்பித்திருக்கின்றோம். பாதுகாப்பு அமைச்சுக்கு பெருமளவிலான நிதி ஒதுக்கப்பட்டுள்ளது என்று குறிப்பிடப்படுகிறது. பாதுகாப்பு அமைச்சின் கீழ் முப்படைகள் உள்ளடங்களாக இருபத்தைந்து நிறுவனங்கள் காணப்படுகின்றன. ஆகவே இராணுவத்துக்கு மாத்திரம் அதிக நிதி ஒதுக்கப்படவில்லை. தேசிய பாதுகாப்பினை உறுதிப்படுத்தவும் மக்களின் பாதுகாப்பினை உறுதிப்படுத்தவும் இராணுவத்தினர் உட்பட முப்படையினரும் அர்ப்பணிப்புடன் செயல்படுகின்றோம். இயற்கை அனர்த்தம் ஏற்பட்டாலும் இராணுவத்தையே அழைக்கின்றோம். ஆகவே முப்படையின் சேவையை ஒருபோதும் குறைத்து மதிப்பிட முடியாது. வடக்கு மற்றும் கிழக்கு மாகாணங்களில் உள்ள இராணுவ முகாம் மற்றும் இராணுவ வசமுள்ள காணிகள் குறித்து அப்பிரதேசங்களின் பிரதிநிதிகள் பல விடயங்களை முன்வைத்திருக்கிறார்கள். இந்த விடயம் தொடர்பில் பாதுகாப்பு அமைச்சர் அமைச்சர் அமைச்சுசார் ஆலோசனை குழுவில் கலந்துரையாடப்பட்டிருக்கிறது. வடகிழக்கு மாகாணங்களில் இராணுவ வசமுள்ள காணிகள் முறையான மீளாய்வு கட்டம் கட்டமாக விடுவிக்கப்படும். எனவே அத்துடன் அத்தியாவசியமான இராணுவ முகாம்களை தவிர்த்து ஏனையவற்றை முறையான திட்டங்களோடு அகற்றுவதற்கு விசேட நடவடிக்கை எடுக்கப்படும். வடக்கு மாகாணத்தில் பல ஆண்டுகளாக மூடப்பட்டிருந்த பலாலி மற்றும் அச்சுவேலி வீதிகள் திறக்கப்பட்டிருக்கின்றன. கிளிநொச்சி மகா வித்தியாலயத்தில் உட்கடமை வசதிகள் நடவடிக்கை எடுக்கப்பட்டிருக்கின்றன. எனவே பலாலி விமான நிலையம் அபிவிருத்தியால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு நட்டஈடு வழங்க நடவடிக்கை எடுக்கப்படும் என்பதாகவும் அமைச்சர் அருண ஜெய பிரதி அமைச்சர் அருண ஜெயசேகர் அவர்கள், ஸ்ரீதரன் எம்பி அவர்களும் அதே போல கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் எம்பி ஆகிய இருவரும் எழுப்பிய கேள்விகளுக்கு இவ்வாறு பதிலை வழங்கியிருப்பதாக அந்த செய்திகளும் பிரதானமான செய்திகளாக இடம்பெடுத்திருப்பது நாங்கள் காணலாம்.